இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது தஞ்சாவூர் கோயிலில் இருக்கிற அந்த சுரங்கப்பாதை. அந்த தஞ்சாவூர் பெரிய கோயிலோட மூலவர் அறை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே தான் அந்த சுரங்கப்பாதை இருக்குன்னு சொல்லப்படுது. அந்த சுரங்கப்பாதை எங்கே போகுதுன்னா நம்ம தஞ்சாவூர்லேருந்து கிட்டத்தட்ட கங்கை கொண்ட சோழபுரம் வரைக்குமே போகுதாமா. இங்கே தஞ்சாவூர் கோயில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த சுரங்கப்பாதை கங்கை கொண்ட சோழபுரம் கோயில்கிட்ட போய் முடியுதாமா. இந்த சுரங்கப்பாதை எதுக்கு அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்கன்னா, இங்கேருந்து செல்வங்கள் எடுத்துகிட்டு போவாங்க பார்த்தீங்கன்னா, பத்திரமா செல்வங்களாகட்டும், அந்த சிற்பங்களாகட்டும், இல்லை முக்கியமான பொருட்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்காகவும் இந்த சுரங்கப்பாதையை பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து யாரால மட்டும் பயன்படுத்தப்படுதுன்னா அந்த அரசு குடும்பத்தினரால் மட்டும் தான் பயன்படுத்தப்படும். அந்த அரசு குடும்ப ராஜா, ராணி, அப்புறம் இளவரசன், இளவரசி அவங்களால மட்டும்தான் இந்த இது குகை பாதுகாக்கப்படும், இந்த சுரங்கப்பாதை. அதுக்கப்புறம் இந்த சுரங்கப்பாதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மன்னர்கள் பதுங்கிறதுக்காகவும் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த போர்க்காலங்களில் இந்த இக்கட்டான சூழ்நிலை அந்த சுரங்கப்பாதையை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த சுரங்கப்பாதை இருக்குன்னு பல வரலாற்று அறிஞர்களால் சொல்லப்படுது, அங்கே இருக்கிற மக்களாலையும் சொல்லப்படுது. ஆனால் அந்த சுரங்கப்பாதைக்குள்ளே வந்து யாரையுமே உள்ளே விடலை. பட் அது ஏன்னு இது வரைக்குமே தெரியல. ரெண்டாவது மர்மம் வந்து திருப்பதியில் இருக்கிற தங்க கிணறு. திருப்பதியில் வந்து தங்க கிணறு இருக்குன்னு சொல்லிட்டு பல காலங்களாக சொல்லப்படுது. அந்த தங்க கிணறு ஒன்றும் இல்லை, ரெண்டு கிணறாக இருக்குன்னு சொல்லப்படுது. அந்த காலத்தில் புராண கதைகளின்படி அந்த இடத்துல ரெண்டு கிணறு இருந்ததாமா. அந்த கிணத்துல இருக்கிற தண்ணீரை குடித்தா சாக வரம் பெறுவாங்க. அது இல்லாமல் அந்த கிணத்துல இருக்கிற தண்ணியை வச்சு தான் அங்கே இருக்கிற அந்த மூலவருக்கே அபிஷேகம் பண்ணிட்டு வந்தாங்க அந்த காலத்தில். அந்த புராணங்களில் ரெண்டு தெய்வங்கள் இருந்ததாகவும் அந்த ரெண்டு தெய்வங்களும் பெண் தெய்வங்கள் தங்கள் சார்பாக வந்து அந்த திருப்பதி ஆண்டவருக்கு ரெண்டு கிணறு உருவாக்கியிருக்காங்க. அந்த ரெண்டு கிணறுமே ஃபஸ்ட்டு வந்து சாதாரணமாக கிணறு தான், சங்கம் இல்லாமல் சாதாரணமாக ஒரு கிணறு வடிவமைப்பாங்களா, அந்த மாதிரி தான் ஒரு வடிவமைச்ச ஒரு அதிசய கிணறு இருந்திருக்கு. காலப்போக்கில் அது என்ன தான் பழுதாகி போடுது, ரொம்ப பழசாகி போடுது. அதுக்காக அந்த மன்னர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே வந்து அந்த தங்க கிணறை பார்த்துட்டு அதில் இருக்கிற தண்ணியும் அதோட அதிசயத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட அந்த மன்னர் என்ன அப்படின்னா, அந்த கிணறை ரெனோவேஷன் பண்ணி கொடுக்குறாரு கோயிலுக்காக. சாதாரணமாக ரெனோவேஷன் பண்ணல, அந்த கிணறை சுற்றி அந்த தங்க தகடுகளை போடுறாரு. அந்த தங்க தகடுங்கிறது 1 கிலோ 2 கிலோ இல்லை, பல கிலோ, பல 100 200 கிலோ மதிப்புள்ள தங்கத்தை தான் அந்த தங்க கிணறு சுற்றி அந்த தங்க தகட்டில் போடுறாரு. அந்த தங்க கிணத்துலேருந்து கிடைக்கிற தண்ணீர் வந்து ரொம்ப ரொம்ப சுத்தமான தண்ணீராகவும் அது வந்து மூலவருக்காக மட்டுமே பயன்படுத்தப்படும் தண்ணீராகவும் இருக்குது. அது யாருமே குடிச்சதில்லை, எதுவுமே பண்ணதில்லை. ஸோ மூலவருக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வருது. ஆனால் அந்த தங்க கிணறு எங்கே திருப்பதியில் இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. அடுத்தது மூணாவதாக பார்க்க போகிறது நிறமாறும் விநாயகர். இந்த நிறமாறும் விநாயகர் வந்து நம்ம தமிழ்நாட்டோட எல்லையில் இருக்குது. ஒரு நாளைக்கு 2 தடவை நிறம் மாறுது. சாதாரணமாக இல்லை, கருப்பும் வெள்ளையும் மாற்றி மாற்றி வருது. இன்னொரு அதிசயம் என்னென்னா, அந்த விநாயகருக்கு பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது. விநாயகர் வெள்ளை கலர் இருக்கும்போது அங்கே இருக்கிற தண்ணியோட கலர் வந்து கருப்பு கலரில் இருக்குது. விநாயகர் வந்து கருப்பு கலரில் இருக்கும்போது அங்கே இருக்கிற தண்ணியோட கலர் வந்து வெள்ளை கலர் இருக்குது. இது வந்து காலங்காலமாக நடந்துட்டு வருது ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. 6 மாதம் வெள்ளையாகவும் 6 மாதம் கருப்பாகவும் இந்த விநாயகர் இருக்குது. இந்த விநாயகர் எப்படி கிடைச்சதுன்னா, அந்த காலத்தில் ஒரு மன்னர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து கிளம்பி ஸ்ரீலங்கா போகிறாரு. ஸ்ரீலங்கா போயிட்டு அங்கே இருக்கிற வியாபாரம் எல்லாம் சம்திங் அங்கே எதுக்காக போனோம் அந்த வேலையை முடிச்சுட்டு திரும்பி வரும்போது அங்கே இருக்கிற தண்ணியில் கால் நனைக்கிறார். கால் நனைக்கும் போது காலில் வந்து ஒரு கல் வந்து இடிபடுது. அந்த இடிப்பட்ட கல் ரொம்ப வித்தியாசமாக இருந்திருக்கு, ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருந்திருக்கு. அவர் எடுத்துகிட்டு போகும்போதே நிறமாற மாதிரி இருந்திருக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணால் அங்கே இருக்கிற மன்னர்கிட்ட கொண்டு போய் இந்த கல்லை கொடுக்குறாரு, அந்த ஊர் மன்னர்கிட்ட. அந்த மன்னர் என்ன பண்ணா, இது வந்து ஒரு அதிசய கல், இது வந்து யாருக்குமே கிடைக்காத கல். இந்த கல்லை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்களே எடுத்துகிட்டு போங்க, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னர்கிட்ட திருப்பி கொடுத்து அனுப்பிச்சுடுவாரு. அந்த மன்னர் வந்து ஊரில் வந்து வச்சு அதில் ஒரு விநாயகர் சிற்பம் செஞ்சு அதை பார்க்கறது விநாயகர் மாதிரி இருந்தது. ஸோ அதிலே கொஞ்சம் சின்ன சேஞ்சஸ் பண்ணி விநாயகர் சிற்பமாக செஞ்சு ஒரு மரத்தடியில் மூலவராக வைக்கலாம், மரத்தடியில் வைக்கிறாங்க. அந்த மரத்தடியில் வச்ச விநாயகர் தான் நேரம் 6 மாதம் கருப்பாகவும் 6 மாதம் வெள்ளையாகவும் மாறிட்டு இருக்கு. ஆனால் இதில் என்ன ஒரு அதிசயம்னா, அந்த கிணறு வந்து அங்கேயே தான் இருக்குது. அந்த கிணறுக்கும் அந்த விநாயகருக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த கல் எங்கேயோ இருக்குது, அந்த கிணறோட தண்ணி எங்கேயோ இருக்குது. ஸோ எப்படி இதுக்கேற்ற மாதிரி கலரும் மாற்றி மாற்றி மாறிக்குது இன்ன வரைக்குமே ஒரு புரியாத விஷயமா தான் இருக்குது. நாலாவது பார்த்தீங்கன்னா கதவுகளே இல்லாத ஊர் இதுதான். இந்த ஊரில் வந்து ஏகப்பட்ட வீட்டுக்கு வந்து கதவே கிடையாது. காரணம் என்ன, இங்கே திருட்டே போகாதாமா. அதுக்கு காரணமாக இருக்கிறது இங்கே கிடைச்ச ஒரு கல் தான். இந்த கல் தான் சனி பகவானாக மக்கள்லாம் வேண்டிகிட்டு இருக்காங்க. இந்த கல் எங்கே கிடைக்குதுன்னா ஒரு வெள்ளத்தின் மூலமாக தான் கிடைக்குது. ஸோ அந்த காலத்தில் வந்து அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்து, அந்த வெள்ளம் வரும்போது ஒரு கட்டை மாதிரி ஒரு பொருள் மிதக்க வந்து பார்த்துருக்காங்க. கட்டையை எடுக்கலாம்னு சொல்லிட்டு போய் ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எது கட்டை இல்லை கல்லுன்னு. ஸோ அப்பயும் எடுத்து வெளில வைக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்காங்க, எடுத்து வைக்கவே முடியல. அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு அங்கே இருக்கிற ஒருத்தரோட கணவரை அந்த சனி பகவான் வந்திருக்குது. சனி பகவான் வந்து இது நான் தான் கல்லாக வந்திருக்கேன், என்னை எடுத்து வெளில வச்சு எனக்கு பூஜை பண்ணுங்க, என்னை வணங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவங்களும் போய் எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, அது எடுக்கவே முடியல. அவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த கல் இருந்திருக்கு. ஸோ முடியல அப்படின்னு விட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் 2 நாள் கழிச்சு அதே மனுஷனோட கடவுள் வந்து நீங்கள் வந்து சாதாரணமான மக்களாக இருக்க முடியாது, மாமா மச்சான் அந்த உறவு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க 2 பேர் சேர்ந்து மட்டும்தான் இந்த கல்லை நீங்கள் வெளியில் எடுக்க முடியும், அப்படி எடுத்தீங்கன்னா எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கணவர் வந்தவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஊர் மக்கள்கிட்ட போய் இந்த விஷயத்தை சொல்கிறாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த கல்லை எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. கல்லை எடுக்க ட்ரை பண்ணும்போது தான் ஒரு அதிசயம் நடக்குது. 10-15 பேர் எடுக்க ட்ரை பண்ணி அந்த கல்லை எடுக்க முடியல. ஆனால் அந்த கணவர் 2 பேர், அந்த மாமா மச்சான் சொன்னாங்க, அவங்க ரெண்டு பேர் மட்டுமே அந்த கல்லை எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த கல்லை அசால்ட்டாக மேலந்தது. ஸோ எடுத்து வைக்கப்பட்ட கல்லை அங்கே வச்சு பூஜை பண்ணுறாங்க. ஸோ சனி பகவானா கோயில் கட்டி வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற வீட்டுங்களுக்கு கதவுகள் எதுவுமே இருக்காது. காரணம் என்னன்னா இந்த சனி பகவான் வந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிறாரு. இங்கே ஒரு திருடன் கூட விட மாட்டார். திருடன் விட்டுனா அவன் நல்லவனாக மாறிடுவான். ஸோ அதனால தான் இங்கே இருக்கிற வீட்டுக்கு எதுவுமே கதவு கிடையாதுன்னு அங்கே ஊர் மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க. இந்த லிஸ்ட்டில் கடைசியாக இருக்க பார்த்தீங்கன்னா சைனீஸ் காளி. இந்த சைனீஸ் காளி வந்து ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்கும். காரணம் என்னன்னா இது சைனாவில் இருக்கிற மக்கள் தான் நிறைய பேர் வராங்க. அதை விட ரொம்ப முக்கியமாக இந்த சைனீஸ் அம்மனுக்கு வந்து நூடுல்ஸ் தான் பிரசாதமாக படைக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு படி மேலே ஏறி அந்த ஃப்ரைட் ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃப்ரைட் ரைஸும் இந்த சாமிக்கு படைக்கிறாங்க. காரணம் என்னன்னா இது வந்து ஒரு சைனீஸ் காளியாமா. இதுக்கு பின்னாடி இருக்கிற இருக்குது இந்தியாவில் இருந்தாலும் இந்த கோயிலை வந்து சைனீஸ் கோயில் தான் சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா அந்த காலத்தில் வந்து இங்கே வாழ்ந்த சைனீஸ் மக்கள் ஒரு குடும்பத்துக்கு ஒரு வித்தியாசமான ஒரு நோய் வந்தது. அந்த நோய் வந்து சரியாகாமலே இருந்திருக்குது. அவங்க வீட்டில் இருக்கிற அந்த குழந்தைக்கும் அந்த நோய் ரொம்ப முத்தி போகிற அளவுக்கு இருந்திருக்கு. பல ஆஸ்பத்திரி எடுத்து போய் காட்டியிருக்காங்க, பட் எங்கேயுமே சரி பண்ண முடியல. அப்போ தான் இந்த பக்கத்தில் இருந்த இந்த சைனீஸ் காளி கோயிலுக்கு போயிருக்காங்க. அப்போ வந்து கோயிலே கிடையாது, ஒரு 2-3 கல் மட்டும் தான் இருக்குது. அந்த ஊர் மக்கள் அதை வேண்டுவாங்க பார்த்தீங்களா, அதை பார்த்துட்டு இவங்களும் போய் அந்த கல்லுக்கிட்ட வேண்டியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எங்களை காப்பாற்றுங்க, என் குழந்தை சாக்குன்னு சொல்லிட்டு வேண்டியிருக்காங்க. அப்படியே எண்ணி ஒரு ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா அந்த நோய் ஃபுல்லாகவே அந்த குழந்தை குணமாயிருச்சு. குணமான உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த சாமியால் அந்த கல்லால் தான் குணமாச்சுன்னு சொல்லிட்டு அங்கே போய் அந்த சாமியை வேண்டது மட்டும் இல்லாமல் அவங்களோட அந்த பாரம்பரிய எப்பயுமே சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உணவை, நூடுல்ஸான உணவை அந்த சாமிக்கு வச்சு வேண்டுறாங்க. அதுக்கப்புறம் காலங்கள் போக போக அதுல கோயில் வந்து சைனீஸ் காளி கோயிலாக மாறுது. அப்புறம் அந்த இடத்துல ஒரு காளி சிலையும் வைக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் காலங்கள் போக பக்கத்தில் ஒரு சிவன் சிலையும் வைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலயமாக மாறி வச்சிருந்தா அந்த கோயிலுக்கு முக்கால்வாசி பேர் வந்து சைனீஸ்காரங்க தான் வராங்க. அது மட்டும் இல்லாமல் பிரசாதமாக நூடுல்ஸும் ஃப்ரைட் ரைஸும் மட்டும் தான் படைக்கிறாங்க, வேறு எதுவுமே படைக்கிறது கிடையாது. அப்புறம் அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த 3 கல், ஃபஸ்ட்டு அந்த கல்லை வேண்டாம் பார்த்தீங்கன்னா அந்த கல்லும் இப்போ அந்த கோயிலில் தான் இருக்குது. அதையும் இப்போ முக்கியமான ஒரு சாமியை தான் வச்சு வேண்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கோயிலுக்கு வந்து ஒரு 2-3 பேர் வந்து அந்த ஊர் மக்கள், அந்த லோக்கல் பீப்புள்ஸ் வருவாங்க. பட் ஏகப்பட்ட பேர் சைனாலேருந்தும் சரி, அங்கே இருக்கிற சைனீஸ் வாழ் மக்களுக்காக பார்த்தீங்கன்னா அவங்களும் சரி அங்கே வந்துட்டு போகிறாங்க.